ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நேயர்கள் அனைவருக்கும் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும். ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பிறப்பு, தமிழ் வருடம் என்று சொல்கிறோம். அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது. இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது, இப்போ விஸ்வாவசு வருஷம். சரி, இந்த விஸ்வாவசு வருஷத்துல என்னென்ன கிரகச்சாரங்கள், கிரக மாற்றங்கள் இருக்கு, இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது, பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன, மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. சந்திரன் தினக்கோள், அதாவது ஒரு ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள், அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா, யுகாதி வருஷ பருவ வருஷம் பிறக்கிறது இல்லையா, யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா, அந்த நாளின் நாயகன் யாரோ, அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது. அதனால வந்து இந்த வருஷம் பார்த்தேனால் சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்க்காதிபதியாகவும் வரார். இதை தவிர பார்த்தாலேனால் அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார். அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா, இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இந்த திங்கட்கிழமை, அதனால சந்திரன். அதே மாதிரி பார்த்தாலேயானால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா, சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும், ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சஸ்யாதிபதி. இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, சஸ்யாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சேனாதிபதியை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த இராணுவங்கள், அதை தவிர தளவாடங்கள், அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு, இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி, இந்த வருஷம். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார். அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும். அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும். அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால். இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார், அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும், தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும். தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும். இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். சரி, மொத்தத்தில் இந்த வருஷத்துல பார்த்தாலேயானால் சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனியும் ஆட்சியில் போயிருக்கார். இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது, மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது. ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போறார். விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார். அதாவது க்ளோஸ், அதாவது விட்டு வெளியில போறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம், பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம். பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐகானிக் பிரசன்டேஷன் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது, அது ஒரு பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகிறது, அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்கு. அதனால பணம் பெண்களின் கையில பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும். அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது தவிர போதை வஸ்துக்கள், அது தவிர இந்த இது மதுபானங்கள், இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய, அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சரி, இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வருஷத்துல வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன், அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில மேஷ ராசியில இருக்க, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில வந்து குரு, நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும், கேது ஆறாம் இடத்திலும், சனி ஆட்சி மூல திரிகோணத்தோட வந்து கும்பத்திலையும், அது தவிர ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கு. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றார். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரு பெயர்ச்சி வருது. குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு தன்னுடைய ரிஷப அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார், ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் குரு. இந்த வருஷத்துல கடைசியில மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்ப வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு. சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனியினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது நடுவில் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சு வைங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம். ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் நன்னா இருக்காது. எதனாலன்றதே புரியாது உங்களுக்கு. வந்து துலா லக்னமாக இருக்கும், நல்ல தசை நடக்கிறதுன்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும். விசாகம் மூணாம் பாதம் நினச்சின்னு இருப்பீங்க, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக லக்னமாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு இருப்பா. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்தில் வரும், மூணாம் பாதம்னா மிதுனத்தில் வரும். அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பா. அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம், என்ன பாதம், என்ன லக்னம், என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான பலன்கள் ஒன்றொன்னா பார்க்கலாம்.
விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் வந்து ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போறார். மாத கிரகம்ன்றதுனால பெரிய மாற்றங்கள், அதாவது என்ன சொல்றது, வருஷம் மொத்தம் அப்படி இருக்கும்ன்றது கிடையாது. ஒரு மாதம் கழித்து அவர் மாறிடுவார். அதனால வந்து நிச்சயம் ஏற்றங்கள் இருக்கும். பொதுவாகவே மாத கிரகங்களை வச்சு வருஷ பலன்களை சொல்றதில்லை. வருஷ பலன்கள்னு சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் வருஷத்தினுடைய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய மாற்றங்களை வச்சு தான் வருஷ பலன்கள் சொல்கிறோம். குருவினுடைய மாற்றம் பார்த்தாலேயானால் இந்த வருஷம் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மறைந்து இருக்கக்கூடிய குரு ரெண்டு அஞ்சின் அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் பண வரவிற்கு கொஞ்சம் குறைச்சல் இருக்காது. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம், அதை தவிர வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இதன் மூலியமாக வெளிநாட்டில் இருப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல பார்த்தோம்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக வருது.
இந்த வருஷத்தில் விஸ்வாவசு வருஷம் பிறந்து ஒரு பத்து பன்னெண்டு நாள்லேயே வந்து ராகு கேது பயிற்சியும் வருது. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வர்றார். கேது உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பத்தாம் இடத்துல போய் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் குருவின் பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது உங்களுடைய இப்போ இதுக்கு. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் வாகனங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, எது எடுத்தாலும் பணம் வரும். ஆனால் அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வருஷம் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை தனகாரகனை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த இடத்திலும் அதாவது ஆயில் கொட்டுற மாதிரி டேப்பை திறந்தால் ஆயில் எப்படி ஒரு பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அந்த அளவுக்கு பணம் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். நல்ல உறக்கம் இருக்கும். உங்களுடைய சுகஸ்தானம், அதாவது அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு தூக்கம் வரும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த வருஷம் புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும், மாற்றம், அதுவும் வந்து அனலிட்டிக்கல் சைடில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த police, army services, uniform services, security guards இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்பந்தம், அதை தவிர இரும்பு சம்பந்தம், அதை தவிர சமையல் கலை வல்லுநர்கள், டாக்டர்ஸ், மருத்துவ சம்பந்தம், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவர்களுக்கு பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் வந்து அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. இதனால் வந்து தந்தையின் உடல்நிலையிலும் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய உடல்நிலைக்கும் வந்து பார்த்தாலேயானால் அந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால. அதனால் உடல் நலத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு கம்மி இருக்காது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதாவது பிஆர் கிடைக்கக்கூடிய, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய, கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் படிப்பில் மிகவும் கவனம் தேவை. நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால படிப்பில் வந்து என்னதான் படிச்சீங்கன்னாலும் ஞாபகம் இருக்காது, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையிலும் சந்த சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய உடல்நிலையை சற்று கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும், மிகவும் ஜாகிரதையாக பார்த்துக் கொள்வது நல்லது. இந்த இந்த வருஷம் பார்த்தாலேயானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரனுடைய ரிஷபம் வருது. அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஏற்றத்தில் இருந்தாலும் அவர் மாத கிரகம் பண்ணுறதுனால இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அதாவது சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு பெரிய ஏற்றம் மாற்றமும் இந்த வருஷம் வந்து சேரும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு ஒரு தரமாவது போயிட்டு வாங்க. ஏன்னா சுப்பிரமணிய பெருமாளை வந்து சுப்பிரமணிய பெருமானை வந்து திரு இது இந்த செவ்வாயினுடைய அதிபதினு சொல்லுவாள். அதனால் இந்த விருச்சிகம் மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாயினுடைய கடவுளாக சுப்பிரமணியன் சொல்கிறது. அதனால் திருச்செந்தூர் போயிட்டு வர்றதும் அங்கே வந்து கடலில் குளித்து விட்டு போய் பா போயிட்டு வணங்கிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தை மிகப்பெரிய ஏற்றமான வருஷமாக கொடுக்கும்.